இப்போ இயேசுவானவர் இருபத்தி நாலாவது வசனத்துல ஆவியோடும் உண்மையும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். ஆனா எதற்காக அப்படி சொன்னான்றதையும் அவர் சொல்றார். எதற்காக நம்ம தொழுது கொள்ளணும்? தொழுது கொள்றப்ப உண்மையை தொழுது கொள்ளணும், ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். அப்படி தொழுது கொண்டா உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்களா இருப்போம். அப்படிப்பட்ட தொழுது கொள்ளுதலை தே பிதாவாகிய தேவன் ஏற்றுக்கொண்டு அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். இப்போ எதற்காக இப்படிலாம் செய்யணும்? எதனால நான் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும்? ரீசன் வந்து இயேசுவானவர் சொல்றது, தேவன் ஆவியாய் இருக்கிறார். God is spirit. அந்த ஒரு காரணத்துக்காக நாம் நம்ம எப்படி worship பண்ணோம்? ஆவியோடு வழிபட வேண்டும். தேவன் ஆவியாய் இருக்கிறார். தேவன் ஆவியாக தன்னுடைய எசன்ஸ், இயல்பு தன்மையில் இருக்கிறார். God is not like man. மனுஷங்கள் மாதிரி கிடையாது. He is in a different category. மனுஷங்களுக்கு என்ன இருக்கும்? ஆவியும் இருக்கும், உடல் சரீரமும் இருக்கும். பிதாவாகிய தேவனுக்கு சரீரம் கிடையாது. பிதாவாகிய தேவன் ஆவியாய் இருக்கிறார். அப்ப எது அதை குறிக்கிறது? அவர் ஆவியாய் இருக்கிறதுனால் அவருடைய எசென்ஷியல் ஃபார்ம், இயல்பு தன்மை, அவர் ஆவியாய் இருக்கிறார். அதனால அவரை யாரும் பார்க்க முடியாது. It's just obvious. சில பேர் சொல்லுவாங்க, நான் பிதாவை பார்த்துட்டு வந்தேங்க, நான் போய் மோட்சத்துக்கு போயிட்டு வந்தேன். இங்க இயேசுவானவர் சொல்றார், நீ பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் spirit, he is spirit, ஆவியாய் இருக்கிறார். அதனால அவரை பார்க்க முடியாது, தொட முடியாது. அதே சமயம் அவர் தேவனாய் இருப்பதினால் அவர் he is சதா காலத்திலும் அவர் இருப்பவர், இட்டர்னல். அவருக்கு பர்த்டே கிடையாது, எக்ஸ்பைரி டே கிடையாது. அவர் எப்பொழுதும் இருப்பவர். அவர் இன்ஃபினிட், அளவில்லாதவர். அது மட்டும் இல்லாமல் அவர் he is perfect. அவர் தேவனாய் இருப்பதினால் he is perfect, குறைவு இல்லாதவர். அவர் சர்வ ஞானத்தையும் உடையவர், அம்னிஷியன்ஸ், ஆம்னி பிரசன்ஸ். அவர் சர்வத்திலும் வியாபிக்கிறவர், எல்லா இடத்திலும் இருப்பவர், எந்த இடத்திலும் இருப்பவர். நம்ம நாங்க வந்து இன்னொரு இடத்துல இன்னொரு வீட்டுல இருக்கோம். எல்லாருமே இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுல இருக்கீங்க. அப்படி இருந்தாலும் தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். அம்னி பிரசன்ஸ், ஆம்னி பொட்டன்ஸ், சர்வ வல்லமையுடையவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட தேவன் ஆவியாய் இருந்து இப்படி நம்ம மனுஷர்களை போல இல்லாமல் இருப்பதினால் அவர் தன்னை வெளிப்படுத்தினால் ஒழிய மனுஷனுக்கு அவரை பற்றி தெரியாது.
அதனால நிறைய பேர் என்னன்னா, என்ன ஆகுதுன்னா, Bible படிக்காததுனால, ஆவியோடும் உண்மையோடும் அந்த உண்மையோடு அவங்களுக்கு தெரியாததுனால அவங்களாவே நிறைய அசம்ஷன்ஸ், இப்படிதான் நம்ம வந்து நம்ம என்ன பண்றோம், மற்றவங்க செய்யறாங்கன்னு சொல்லி இமிட்டேட் பண்றோம், நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். ஏன் அவங்க அப்படி பண்ணாங்க தெரியாது. ஏன் அப்படி பண்றேன்? ஏன்னா அவங்களாம் பண்ணாங்க. இங்க தேவன் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் அவருடைய வார்த்தை நம்ம பரிசுத்த வேதாகமம் மூலமாகவும் தான் யார், தன்னை எப்படி வெளிப்பட வேண்டும் என்று அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதனால நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி Bible ஐ வாசிச்சு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்துல போய் வழிபடணும். தேவன் ஆவியாயிருக்கிறார். அதனால மனுஷர்களாகிய நமக்கும் ஒரு ஆவியை கொடுத்து அந்த ஆவியில், in our spirit he has stamped his image. அவர் தன்னுடைய சாயலை நம்மேல் வைத்திருக்கிறார். அதனால தான் நம்ம ஆவியோடும் உண்மையோடும் வழிபட வேண்டும். ஏன்னா அவர் ஆவியாயிருக்கிறார். தேவன் ஆவியாய் இருப்பதினால், தேவனாய் பிதா இருப்பதினால் அவர் நமக்கு அப்பாற்பட்டவர், உன்னதமானவர். God is transcendent and superior. அவர் நமக்கும் மேலானவர். நம்ம மனிதர்களாய் இருப்பதினால் பூமியின் தன்மையுள்ளவர்கள், கீழானவர்கள். பாருங்க, யோவான் மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்க. இங்க போட்டிருக்க, உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாய் இருந்து பூமிக்கு அடுத்தவைகளே பேசுகிறான், பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். That is the contrast. அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம வழிபடுறோம், தொழுது கொள்ளுகிறோம். ஈவன் now நம்ம தொழுது கொள்ளுகிறோம். அப்ப நம்ம எப்படி தொழுது கொள்ளணும்? உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் அவர் ஏற்கக்கூடிய உண்மையான வழிபடுதல், தொழுது கொள்ளுதல், ஆராதனை. இல்லைன்னா just a matter of time. நம்ம சும்மா இவ்வளவு நேரம் நம்ம போனோம், வந்தோம், ஏதோ கேட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். தேவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். சங்கீதம் நூத்தி மூணு பதினாலுல போட்டிருக்குது, நம்முடைய உருவம் இன்னதென்று கர்த்தர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். For the Lord knows our frame. He remembers that we are dust. மண்ணிலிருந்து வரோம், மண்ணுக்கே திரும்பி போக போறோம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஆறு ஏழுல போட்டிருக்கு, ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார்? For who in the skies can be compared to the Lord? Who among the heavenly beings is like the Lord?
ஏசாயா நாற்பது பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சுல நீங்க அப்புறம் போய் வாசிங்க. இப்படி இருக்க தேவன் யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? To whom then will you liken God, or what likeness compare with him? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? To whom then will you compare meன்னு சொல்லி தேவன் கேட்க, எப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள்? தேவன் நமக்கு சேலஞ்சிங்கா கேட்கிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் அவர் கடவுளாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆவியோடும் உண்மையோடும் நம்ம தொழுது கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்ம நம்ம மாதிரி ஒரு மனிதன் கிடையாது. இல்ல மற்ற கடவுள்களை போல ஒரு கல்லோ மண்ணோ கிடையாது. யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? To whom will you liken me? Who will you compare me? யாரோடு நீங்க கம்பேர் பண்ணி சொல்லுவீங்கன்னு சொல்லி தேவன் கேட்கிறார். இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, நிறைய நேரத்துல நம்ம worship பண்றப்போ மறந்து விடுகிறோம். எதுல ஃபோக்கஸ்னா, நான் என்ன பண்றேன், நான் ஒழுங்கா பாட்டு பாடுறேன்னா, ஒழுங்கா ஜெபி, அதெல்லாம் முக்கியம். ஆனா யார் இடத்துல பண்ற, யாருக்காக பண்ற, we forget God. நிறைய நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமா இருக்கப்ப நம்ம வந்து பாட்டு பாடுறோம், இல்ல ஜெபிக்கிறோம்னு வச்சுக்கோங்க எல்லாரும் முன்னாடியும். அப்ப என்ன ஆச்சுன்னா ஃபோக்கஸ் வந்து நம்ம மேல இருக்கும், இல்ல மற்ற மக்கள் சுத்தி இருக்கவங்க மேல போயிடும். நம்ம தேவனிடத்துல பேசுகிறோம், தேவனை வழிபடுகிறோன்ற அந்த ஒரு ஐடியா மறந்து போயிடுது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதற்காக செய்கிறேன், யாருக்காக செய்கிறேன், மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணவா, இல்ல நான் என்னுடைய சமாதானத்துக்காக மட்டும் பண்றேன்னா, தேவனிடத்துல நான் பண்ணுகிறேனே, அப்ப அவருக்கு எவ்வளவு மரியாதை நம்ம செலுத்த வேண்டும். ஒன்னு தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. இங்க பவுல் எழுதுகிறார், அவரே நித்தியானந்தம் உள்ள ஏக சக்கராதிபதியும் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறார். சோ பிதாவாகிய தேவனை நாம் காண முடியாது. ஏன்? தேவன் ஆவியாய் இருக்கிறார். இப்ப பாருங்க, யோவான்லே நம்ம பார்த்ததை பாருங்க. யோவான் முதலாவது அதிகாரத்துக்கு போங்க. இயேசுவானவர் இதற்காக அனுப்பப்பட்டார் அப்படின்றப்போ பதினெட்டாவது வசனத்துல பாருங்க. யோவான் ஒன்னு பதினெட்டு. No one has ever seen God. The only God who is at the Father's side, he has made him known. தேவனை ஒரு கா ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. ஏன் கண்டதில்லை? ஏன்னா தேவன் ஆவியாய் இருக்கிறார். அப்போ தேவனை நாம் காண வேண்டும்னா இயேசுவானவர் மனுஷனாக அவதரித்து வந்து அவரை பார்த்தவர்கள் தேவன பிதாவை பார்த்த மாதிரின்னு சொன்னார்.
அதுதான் நமக்கு ரீசன். எதுக்காக நான் தேவனை ஆவியோடும் உண்மையோடும் வழிபட வேண்டும்? தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். தேவன் முன்பாக ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் ஏசாயால போட்டிருக்கப்படி எல்லா நாட்டு மக்களும் எல்லா நாடுகளும் அவர் முன்பாக சூனியத்திலும் சூனியன். We are nothing and less than nothing. ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தும் தேவன், பிதாவாகிய தேவன் நாம் தொழுது கொள்ளும்படி தன்னுடைய குமாரை குமாரனை அனுப்பி நமக்கு விசுவாசத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, நம்ம புத்திர சுவிகாரத்தை கொடுத்து நம்மை அனுமதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட பிதாவாகிய தேவனை நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஸோ அதனால worship அப்ப என்ன பண்ணக்கூடாது? டிஸ்ட்ராக்ட் ஆயிடாதீங்க. ஓகே, மனுஷர்களாகிய நமக்கு பாவ சுபாவம் உண்டு. ஒவ்வொரு தடவையும் டிஸ்ட்ராக்ட் ஆகிறப்பையும் உங்க மனதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். எதற்காக நான் இங்க இருக்கேன், யாரை வழிபட வந்தேன், எதற்காக நான் பண்றேன் அப்படின்றத ஞாபகப்படுத்துங்க. ரெண்டாவது, மற்றவங்களுக்கு டிஸ்ட்ராக்டிங்கா இருக்காதீங்க. தேவையில்லாம இங்கேயும் அங்கேயும் மூவ் பண்றது, தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறது. ஒருத்தர் வழிபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவர் பக்கத்துல வேற யார்கிட்டயாவது சத்தம் போட்டு பேசிட்டு இருக்குது. அங்க தொழுது கொள்ளணும்னு ஒருத்தர் வந்திருக்கார், அவர் டிஸ்ட்ராக்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க, அது ஒரு பாவம். அது மட்டும் இல்லாம மற்றவங்களோடு worship பண்றப்போ, தொழுது கொள்றப்போ ஸ்பெக்டேட்டரா இருக்காதீங்க. மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, இல்லை சம்டைம்ஸ் நம்ம வந்து ஓகே இவர் மியூசிக் போட்டாரே, இவர் நல்லா போடுவார், மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் போயிடும், worship பண்றதே விட்டுடுவோம். ஓகே, இல்லைன்னா அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இல்லை நகை போட்டிருக்காங்க, இப்படி போயிடும். நாம் தொழுது கொள்ள போகிறோம், அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் வழிபட வேண்டும், பங்கேற்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களை தான் இயேசுவானவர் இங்கே நாலாவது அதிகாரத்துல சொல்றாரு, தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். மற்றவங்க யாரும் தேவையில்லை அவருக்கு. நெக்ஸ்ட் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாவது வசனம். இது வந்து அப்சல்யூட் டிக்ளரேஷன். இப்போ நம்ம சொன்ன சின்சியர் காங்கிரிகேஷன், உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள். அடுத்தது அப்சல்யூட் டிக்ளரேஷன், தெளிவான ஒரு அறிவிப்பை இயேசுவானவர் இங்கே அறிவிக்கிறார். இப்ப பாருங்க, இயேசுவானவர் சொன்னார் இந்த அம்மாட்ட. இந்த அம்மா என்ன சொல்லுச்சு? முதலாவது உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா, இயேசுவானவர் அந்த அம்மாட்ட போய் உன் புருஷனை கூட்டி கொண்டு வான்னு சொன்னார். Go call your husband and come here.
அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் இது. அந்த அம்மா வந்து தனக்கு புருஷன் இல்லைன்னு சொன்ன பிறகு இயேசுவானவர் தன்னை தீர்க்கதரிசியாக இந்த அம்மாட்ட அறிவித்தார். எப்படி? ஆமா, உனக்கு புருஷன் இல்லை, உனக்கு அஞ்சு புருஷங்க இருந்தாங்க, இப்ப உன்னோட இருக்கவன் புருஷன் அல்லன்னு சொன்ன பிறகு இந்த அம்மா உடனே நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறேன்னு சொல்லிச்சு. I perceive that you are a prophet. அது சொன்ன பிறகு முதல்ல யூதன்னு சொல்லிச்சு. Okay, how is it that you, a Jew, ask for a drink from me, a woman from Samaria? என்னிடத்துல நீங்க எப்படி தண்ணி கேட்கலாம், நீ யூதனா இருக்கேன்னு சொல்லிச்சு. ஸோ முதல்ல யூதன், அடுத்தது இந்த தீர்க்கதரிசின்னு சொல்லி இந்த அம்மாக்கு புரிஞ்சுது. அடுத்தது இப்போ இயேசுவானவர் அந்த அம்மா உடனே தீர்க்கதரிசின்னு தெரிஞ்ச உடனே என்னாச்சு, ரிலீஜியஸா கான்வர்சேஷன் ஆயிடுச்சு இப்போ. அப்ப அந்த கான்வர்சேஷன்ல தான் அந்த அம்மா சொல்லுது, இந்த நீங்க சொல்றீங்க அந்த மலையில தான் வந்து நீங்க போய் வழிபடணும்னு நாங்க சொல்றோம் இங்க அப்படின்னு சொன்னதின் காரணமாக இயேசுவானவர் எங்க வேணா வழிபடலாம், எது முக்கியம் அப்படின்னா இடம் கிடையாது, பட் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ பாருங்க, இந்த அம்மா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது. அந்த ரெஸ்பான்ஸ் மூலமாக இயேசுவானவர் தன்னை christ என்று வெளிப்படுத்துகிறார். இதுக்காக தான் வந்தார். பாருங்க, இதற்காக தான் எழுதப்பட்டது. யோவான் இருபது, நான் சொன்ன இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல எதற்காக யோவான் இதை எழுதினார், இந்த சுவிசேஷத்தை எழுதினார்? What is the purpose of this gospel? ஒவ்வொரு புக்குக்கும் there is a purpose. நம்ம சொல்றோம் John's gospel, மத்தேயு சுவிசேஷம், அத அப்போஸ்தலர் நடவடிக்கை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கு. எதற்காக ஆண்டவர் எழுத வைத்து நம்மிடத்துல கொடுத்தார்னு. Purpose of God John's gospel இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல முப்பத்தி ஓராவது வசனத்துல பாருங்க. இயேசு தேவனுடைய குமாரனாகிய christ என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. These are written so that you may believe. Every single one of you may believe that Jesus is the Christ, who is the Son of God. And by believing, you may have life in his name, eternal life. அப்படின்னு சொல்லி யோவான், இதை எழுதின யோவான், அப்போஸ்தலனான யோவான் நமக்கு சொல்லுகிறார். இந்த christ விசுவாசிக்கணும், இயேசுவே christ. இப்போ இயேசுவானவர் இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல தானே christ ன்னு சொல்லி இந்த சமாரியா பெண்ணிடம் வெளிப்படுத்தி அவளையும் மற்ற சமாரியார்கள், அந்த சீகார் ஊரில இருந்த சைக்கார், town ஆஃப் சைக்கார்ல இருந்த சமாரியார்களையும் விசுவாசிக்க வைத்து அவளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இப்ப பாருங்க, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, christ எனப்படுகிற messiah வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார்.
இப்போ இதுல கவனிச்சிங்களா, இயேசுவானவர் முதலாவது அந்த அம்மாட்ட தான் முதல்ல இயேசுவானவர் தான் பேசுகிறார் இல்லையா? இந்த ஹோல் ஸ்டோரியிலையும் என்ன சொன்னார்? தாகத்துக்கு தான் சொன்னார். அந்த அம்மா இன்னும் தண்ணியை கொடுக்கல. ஓகே, அது மட்டும் இல்லாம இன்னொன்னு கவனிங்க, இந்த அம்மாக்கு அட்லீஸ்ட் இந்த இடத்துல இவர் ஒரு யூதர், யூதர் மதத்தை சேர்ந்தவர், யூத தீர்க்கதரிசின்ற லெவலாவது தெரியும். அப்படி இருந்தும் இந்த அம்மா மிகவும் ஒழுக்கமற்ற ஒரு ஸ்திரீ, அதுவும் சமாரிய பெண். ஏன்னா யூதர்கள் பேசக்கூட மாட்டாங்க ஒரு நார்மல் சமாரிட்டன்ஸோட, சமாரியர்களோட. இங்கே இந்த அம்மா அதை தவிர சமாரியன் மட்டும் இல்ல, சமாரிய பெண், அது மட்டும் இல்ல, ஒழுக்கமற்ற, மிகவும் ஒழுக்கமற்ற சமாரிய பெண். அப்படி இருந்தும் இங்க இந்த சமாரிய பெண் தொடர்ந்து இயேசுவானவர்கிட்ட உரையாடலை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இயேசுவானவரும் பொறுமையோடு இந்த அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கார். நான் பாரு எவ்வளோ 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 சின்லெஸ்ஸா நான் இருக்கேன், பாவமே செய்யாத என்கிட்ட வந்து நீ வரியே, என்கிட்டலாம் எல்லாம் பேசாத, சீ போ அப்படிலாம் சொல்லவே இல்லை. அன்போடு இயேசுவானவர் இந்த சமாரிய பெண் ஒழுக்கமற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ இந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலாவது வசனத்துல மூன்று தடவை இயேசுவானவர் பயன்படுத்தின வார்த்தை தேவனுக்கு பிதான்ற ஒரு வார்த்தை, ஃபாதர். த்ரீ டைம்ஸ். இந்த சமாரியர்களும் யூதர்களும் இயேசுவின் காலத்துல தேவன் பிதாவாகிய தேவனை பிதானை கூப்பிட மாட்டார்கள். இது it's a Christian word. கடவுளை தேவனை நம்ம கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை தான் பிதா. இயேசுவானவர் தான் நம்ம கற்றுக் கொடுத்தார். பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். இயேசுவானவர் அது சொல்றதுக்கு முன்னாடி அவர் வந்த காலத்திலும் அதுக்கு முன்னாடியும் யாரும் போய் பி தேவனை பிதான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா பாருங்க, இங்க இயேசுவானவர் மூன்று தடவை பிதான்ற வார்த்தையை பயன்படுத்தினார். பாருங்க, அந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஓராவது வசனத்துல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறதுன்னு சொன்னார். இருபத்தி மூணுல பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அதுக்கப்புறம் முடிக்கிறப்ப இப்படிப்பட்டவளா இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். இப்போ பிதா, ஃபாதர், பிதா பிதா பிதான்னு சொல்லி இயேசுவானவர் சொல்றப்பையும் இந்த அம்மா என்ன பண்ணல, இப்போ யாருங்க நீங்க பிதான்னு சொல்றீங்களே, இந்த father, who is that father அப்படின்னு அந்த அம்மா கேட்கல. ஏன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு தெரியும், யூதர்கள் யாரை மட்டும்தான் வழிபடுவாங்க, தேவனை மட்டும்தான்.
அந்த அம்மாக்கு அது தெரியுது. அது மட்டும் இல்லாம இயேசுவானவர் பாருங்க, இன்டர்சேஞ்சபிளி யூஸ் பண்றார். மூன்று தடவை பிதான்னு சொன்னாரு. இப்ப இருபத்தி நாலுல என்ன சொல்றாரு பாருங்க, தேவன் அப்படின்ற வார்த்தை, காட். சோ இப்போ இந்த அம்மாவுக்கு புரியுது, பிதாவாகிய தேவன், தேவனை தான் இவர் பிதான்னு சொல்றாரு. இப்ப it's a relationship. கடவுள் வந்து அதுக்கு முன்னாடி எப்படி யூதர்களும் மற்றும் பார்த்தாங்கன்னா, கடவுள் வந்து படைத்தார், கடவுள் நமக்கு தேவையானதை கொடுக்கிறார், ஆனா அவர் வேற எங்கேயோ இருக்கார், தூரத்துல இருக்கார். There is no relationship. அந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து எப்படி கிரியேட்டர் கிரியேஷன், படைத்தவர் படைக்கப்பட்டவர்கள், அந்த relationship very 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 distant relationship. ஆனா இயேசுவானவர் என்ன சொல்றாரு, நீங்க விசுவாசிச்சா நீங்க அந்த டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப் இல்ல, it is a father son relationship. So அப்படின்னு சொன்ன பிறகு இந்த அம்மாவுக்கு புரியுது இயேசுவானவர் என்ன யாரை குறிப்பிட்டார் அப்படின்றது. இப்ப பாருங்க, இந்த வசனத்துல இருபத்தி அஞ்சாவது வசனத்துல இந்த மாதிரி சொல்றத அப்ப கவனிங்க, நல்லா கவனிங்க. அந்த ஸ்திரீ இயேசுவானவரை நோக்கி, christ எனப்படுகிற messiah வருகிறார் என்று அறிவேன் அப்படின்னு சொல்லி தமிழ் Bible ல இருக்கு. ஆனா இங்கிலீஷ் Bible ல பாத்தீங்கன்னா, I know that Messiah is coming, அவ்வளவுதான். messiah வருகிறார் என்று அறிவேன், இதுதான் இந்த அம்மா சொல்லுச்சு. அந்த christ எனப்படுகிற அப்படின்றது வந்து யோவான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். யார் இந்த messiah? எபிரேயர்களுக்கு தெரியும் messiah யாருன்னு. ஆனா இதை படிக்கிற மக்கள் இவங்க கிரீக் ஸ்பீக்கிங் jews, அதான் அவருடைய ஆடியன்ஸ். அவர் டைரக்டா எழுதுனது வந்து இவர்கள் யூதர்கள், ஆனா கிரேக்க மொழி மட்டும்தான் பேசுவாங்க. அப்ப அவங்களுக்கு புரியணும் யார் இந்த messiah அப்படின்றதுக்காக he who is called Christ. அது பிராக்கெட்ல இங்கிலீஷ் Bible ல இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த அம்மா சொன்னது இல்லை, இது யோவான் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் புரியறதுக்காக சொல்றார். ஸோ அந்த அம்மா சொன்னது வந்து messiah வருகிறார் என்று அறிவேன். நம்ம ஏற்கனவே இதே மாதிரி முதலாவது அதிகாரத்துல பாருங்க, நாற்பத்தி ஓராவது வசனத்துல யோவான் ஒன்னு நாற்பத்தி ஒன்னு. அப்போ அங்க பாக்குறது he first found his own brother. இது வந்து Andrew found Simon and said to him, we have found the Messiah, which means Christ இருக்கு பாருங்க. மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். messiah என்பதற்கு christ என்ற அர்த்தமாம். அங்கேயும் எக்ஸ்பிளைன் பண்றார். மேசியான்றது எபிரேய வார்த்தை, christ கிறிஸ்தாஸ் அப்படின்றது வந்து கிரேக்க வார்த்தை. அதோட மீனிங் என்ன? அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். பழைய ஏற்பாடு காலத்துல நம்ம பார்க்கிறோம், பிரீஸ் ஆசாரியர்கள் அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஒரு ஸ்பெஷல் ஆயிலை வச்சு அபிஷேகம். இவர் தான் வந்து ஹை பிரீஸ்ட், இவர் தான் வந்து ஆரோனும் அவருடைய பிள்ளைகளையும் வந்து ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள் மோசேயினால். அது எல்லாமே தேவன் சொன்னது. தேவன் மோசேயிடம் போய் சொல்லாரு, மோசஸ்ட இந்த மாதிரி ஏரோனை வந்து அபிஷேகம் பண்ணு, அவன் தான் எனக்கு ஹை பிரீஸ்டா இருப்பான் அப்படின்னு சொல்லி.
ஆசாரியனா இருப்பான்னு. அது மட்டும் இல்லாம எலைஜா அவர் என்ன பண்ணாரு? எலிசாவை போய் அபிஷேகம் பண்ணார். எனக்கு அடுத்த தீர்க்கதரிசி இவன் தான் அப்படின்னு சொல்லி, அதுவும் தேவன் சொன்னதுனால. அதுக்கப்புறம் சாமுவேல் சாமுவேல் அவன் போய் ராஜாக்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் மக்கள் கேட்டப்போ அந்த ராஜா முதலாவது ராஜா சவுல்னு சொல்லி அபிஷேகம் பண்ணார் சாமுவேல். அதுவும் ஸ்பெஷல் ஆயில வச்சு. இதுதான் அபிஷேகம் பண்ணப்படுதல். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு வந்து ஒவ்வொரு டாஸ்க், ஒவ்வொரு பணி இருந்தது. ஒருத்தர் வந்து ஆசாரியர், இன்னொருத்தர் வந்து இந்த ராஜாவா இருந்தான், இன்னொருத்தர் வந்து தீர்க்கதரிசி. அப்படிப்பட்டவர்களையும் வந்து messiah அப்படின்ற வார்த்தை தான் எபிரேய Bible ல யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி அஞ்சு ஒன்னாவது முதலாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா சைரஸ் அப்படின்ற ஒரு ராஜாவுக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை Jehovah said to Messiah to Cyrus அப்படின்னு தான் இருக்கும். டு the அனாயிண்டட்னு சொல்லி டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு நம்ம Bible ல இருக்கும். அனாயிண்டட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. எபிரேய மொழியில அதை பார்க்குறப்ப messiah அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க எல்லாம் மேசியா மெசாயாஸ் தான் ஒரு வகையில. ஆனா இந்த யூதர் மக்கள் ஓ ஒருத்தர் வருவாரு, அவர் வந்து ஒவ்வொரு பணி டிஃப்ரெண்ட் ஜாப் டிஃப்ரெண்ட் டாஸ்க் பண்றதுக்காக வரல, எல்லாவற்றையும் பண்ண போகிறார் அப்படின்றத தான் எதிர்பார்த்தாங்க. அப்படிப்பட்டவர் தான் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி இந்த christ வை எதிர்பார்த்தாங்க.